அமெரிக்காவின் நியூ ஹாம்ப்ஷயரைச் சேர்ந்த 67 வயதான டிம் ஆண்ட்ரூஸ் பன்றியோட சிறுநீரகத்தோட 271 நாட்கள் வாழ்ந்து சிறுநீரக சிகிச்சையில ஒரு சாதனை படைச்சிருக்கார். கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படிங்கிற நாள்பட்ட சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்டிருந்த ஆண்ட்ரூஸ் தற்போது ஜீனோ டிரான்ஸ்பிளான்ட் எனப்படும் விலங்கு உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு பின்னாடி அதிக நாட்கள் வாழ்ந்த சாதனையை முறியடிச்சிருக்கார். இதுக்கு முன்னாடி ஆலபாமாவை சேர்ந்த ஒரு பெண் பன்றியோட சிறுநீரகத்தோட 130 நாட்கள் வாழ்ந்ததே முந்தைய சாதனையா இருந்துச்சு. இந்த சோதனைக்குரிய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஜனவரி 25, 2025 அன்னைக்கு மாசச்சூசெட்ஸ் பொது மருத்துவமனையில் நடந்துச்சு. மனித உடலுக்கு ஏற்றதா மாற்றுவதற்காக அந்த பன்றியோட சிறுநீரகத்துல 69 மரபணுக்கள் திருத்தம் பண்ணாங்க. ஆனா 9 மாதங்களுக்கு பிறகு அக்டோபர் 23 அன்னைக்கு அவருக்கு உடல்நல சிக்கல்கள் ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த பன்றியின் சிறுநீரகம் அகற்றப்பட்டுச்சு. தற்போது அவர் டயாலிசிஸ் சிகிச்சையில இருக்கார். தன்னோட சமூக ஊடக பதிவுல ஆண்ட்ரூஸ் எந்த பன்றியோட சிறுநீரகத்தை பெற்றாரோ அந்த பன்றிக்கு நன்றி தெரிவிச்சு ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். அதுல "Thank you Wilma for saving my life. I will always love you" அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். ஆண்ட்ரூஸின் இந்த சோதனையின் மூலம் மருத்துவ சமூகம் ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன் துறையில எதிர்கால சோதனைகளுக்கான ஆவலுடன் காத்திருக்கிறது. ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது மனிதர் அல்லாத உயிரினங்களின் செல்கள், திசுக்கள், உறுப்புகள் ஆகியவற்றை மனிதர்களுக்கு பொருத்துற ஒரு முறையாகும். உலகெங்கிலும் உறுப்புகளின் தேவைக்கும் விநியோகத்துக்கும் இடையே நிலவர மிகப்பெரிய இடைவெளியை குறைப்பதில் இந்த துறை ஒரு நம்பிக்கையை தருதுன்னு சொல்லலாம். ஏன்னா உறுப்பு தானம் தேவைப்படுவோர்ல வெறும் 4 சதவீதத்தினருக்கு மட்டுமே உறுப்புகள் கிடைச்சு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியுது. இன்னைக்கு சாத்தியமற்றதா தெரிகிற விஷயம் அறிவியலால எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயம்தான் அப்படிங்கிறத டிம் ஆண்ட்ரூஸ் நிரூபிச்சிருக்கார். மருத்துவ உலகத்துல நீங்க பார்க்க விரும்புற அடுத்த முன்னேற்றம் என்ன? கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.